Uthiramerur வட்டம் கிழக்காடி ஊராட்சியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அரசு பொது கட்டிடங்களை தொகுதி எம்எல்ஏ க சுந்தர் இன்று பகுதி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கிழக்காடி ஊராட்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது நிதியிலிருந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய பேருந்து நிலைய கட்டடத்தையும், ஊரக வளர்ச்சித்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் முப்பத்தைந்து லட்சங்கள் மதிப்பீட்டிலான கட்டி முடிக்கப்பட்ட துணை சுகாதார நிலைய கட்டடத்தையும் உத்தரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் க சுந்தர் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சூர்யா, கிளை செயலாளர் முருகன், சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார், கிழக்காடி ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி சம்பத், அரசு மருத்துவர்கள், சுகாதாரத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வார்டு கவுன்சிலர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.